வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். வசிட்டனுக்கும் ராமர்க்கும் பின்னொரு வள்ளுவர்க்கும் முன் வாய்த்திட்ட மாதர்போல் பசித்து ஓர் ஆயிரம் ஆண்டு தவம் செய்து பார்க்கினும் பெறல் சால அரிது காண். புசிப்பது உம்பரின் நல் அமுது என்றெண்ணி புலையர் விற்றிடும் கள் உணலாகுமோ? அசுத்தர் சொல்வது கேட்கலிர் காலையீர் ஆண்மை வேண்டின் மணம் செய்தல் ஓம்புமின். முன்பு வசிஷ்ட முனிவருக்கு ஒரு அருந்ததி மனைவியாக வாய்த்தது போல், ராமபிரானுக்கு சீதாதேவி வாய்த்தது போல், வள்ளுவருக்கு ஒரு வாசுகி அமைந்தது போல் நல்ல மனைவி கிடைப்பது என்பது உணவு உண்ணாமல் நோன்பிருந்து பசியோடு ஓர் ஆயிரம் ஆண்டு தவம் செய்தாலும் இப்படி மனைவி அமைவது என்பது அரிதினும் அரிது. வானுலக தேவாமிர்தத்தை சாப்பிடுகிறோம் என்று எண்ணிக்கொண்டு கீழ் மக்கள் விற்கின்ற மதுவை பருகுவது போல மிக உயர்ந்த இல்லறத்தில் ஈடுபடப் போகிறோம் என்று நினைத்து கொண்டு, அதாவது வள்ளுவர் வாசுகி போல, வசிஷ்டர் அருந்ததி போல, ராமபிரான் சீதாதேவி போல நாங்கள் வாழப்போகிறோம். அப்படி ஒரு இல்லறம் நல்லறமாக நடத்தப் போகிறோம் என்று கற்பனை செய்து கொண்டு இந்த கீழ் மக்களின் ஏற்பாடான கல்யாணம் செய்து கொள்ளலாமோ? வாலிபர்களே, இந்த தூய்மையற்றவர்கள் பேச்சை கேட்காதீர்கள். உங்கள் ஆண்மை பண்பு நிலைத்திருக்க வேண்டுமானால் கல்யாணம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். நாம் ஏற்கனவே சொன்னோம், எந்த விதமான கல்யாணம் கூடவே கூடாது என்று பாரதி சொல்கிறார் என்றால், இந்த குழந்தை திருமணம், அறிவு உயர்வதற்கு முன்பே விருப்பத்திற்கு மாறாக நடக்கிற திருமணம். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.